அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam தொழிலுக்கும் திருமணத்துக்கும் கேட்டு வந்த jathagam. jathagam வந்துகிட்டு இருக்குது. வயசு வந்து 27 வயசு 7 மாசம் ஆகிற jathagam. லக்னம் தனுசு லக்னம், தனுசு ராசி. குரு ரெண்டாம் இடத்துல வந்து நீச்சமா இருக்கிறாரு. ராசி அதிபதி லக்னாதிபதி நீச்சம். மூன்றாம் இடத்துல கேது, நாலாம் இடத்துல சனி, ஒன்பதாம் இடத்துல புதன், சூரியன், ராகு, 11ஆம் இடத்துல சுக்கிரன், செவ்வாய். இதுதான் ஜாதக அமைப்பு. இந்த ஜாதகப்பதி ராகு தசை நடந்துட்டு இருக்குது. இவர் பார்த்தீங்கன்னா சனி வந்து 10ஆம் பார்வையாக ராசி மற்றும் லக்னத்தை தொடர்பு கொள்ளுது. வேற எந்த சுப கிரகங்களும் லக்னத்தை வந்து தொடர்பு கொள்ளலை. அந்த அடிப்படையில் கடுமையான பிடிவாத குணம் உள்ளவராக இருப்பார். ஆமாங்க, ஒத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ராசி அதிபதி நீச்சமாக இருக்கிறதுனாலையும் பரிவர்த்தனை மூலியமாக நீச்ச பங்கம் அடைகிறதுனாலையும் ஒரு பின் வயது வாழ்க்கை தாங்க நல்லா இருக்கும். இவர் வந்து இவரோட பிடிவாத குணத்தினாலேயே வந்து எந்த விதமான விஷயங்களும் வந்து இவர் போக மாட்டார் அப்படின்னா ஆமாங்க, உண்மைதாங்க. கவர்மெண்ட் வேலை கிடைக்குமான்னு கேட்டார். எட்டாம் இடம் வந்து பரிபூர்ண சுபத்துவமாக இருக்குது குருவுடைய பார்வையில். அதனால வெளி மாநிலம் வேலைகள் கண்டிப்பாக உண்டு. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை, ஸ்டேட் கவர்மெண்ட் வேலை உண்டு. இருக்கிற பிறந்த ஊரில் இருக்க முடியாத நகரம். இப்போ பார்த்தீங்கன்னா ராகு தசை ஆரம்பிச்சிருக்கு. ராகு தசை ஆரம்பிச்ச உடனே தகப்பனை பாதிக்குமாங்க அப்படின்னு. ஏன்னா சூரியன் 25 டிகிரி, ராகுவும் 25 டிகிரி. அதே நேரத்தில் தர்ம கர்மாதிபதிகள்னு சொல்லக்கூடிய 9 10ஆம் தொடர்புகளையும் வந்து ராகு வாங்கியிருக்காரு. பொதுவாக ராகுக்கு சிம்ம வீடு பிடிக்காத வீடு. சிம்ம வீடாகி ஒன்பதாம் இடமாகி ஒன்பதாம் அதிபதியாகி சிம்மாதிபதியாகி இந்த தனுசு லக்னத்துக்கு மட்டும் இந்த அமைப்பு வரும். அந்த அடிப்படையில் ஒரே டிகிரியில் பாதிச்சதுனால தகப்பனை வந்து பிரிக்குங்க. தகப்பனோட ஆயுள் பலம் அவருடைய சுய ஜாதகத்தை பொறுத்து உயிரிழப்புகள், அப்படி இல்லைன்னா சுப பிரிவுகள் அப்படின்னு. ஆமாங்க, ராகு தசை ஆரம்பிச்ச உடனே வீட்டை விட்டு வந்துட்டாங்க. ஊரை விட்டு கிட்டத்தட்ட 500-600 கிலோமீட்டர் தள்ளி எங்க கூட வந்து இப்போ இருக்கான். இவங்க வந்து அந்த பையனுக்கு வந்து நெருக்கமான சொந்தக்காரங்க, எங்க கூட தான் இருக்கிறான். கவர்மெண்ட் வேலை கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா தர்ம கர்மாதிபதிகள் தொடர்பை பெற்ற ராகு, அதுக்கப்புறம் சூரியனை கபலீகரம் பண்ண ராகு, அவரோட பலன்களை இவர் தான் செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் கவர்மெண்ட் ஜாப்லாம் கண்டிப்பாக வாங்கி தரதான் செய்வார். இருந்தால் கூட அந்த இடத்துல சிம்மம் சிம்மாதிபதி பாதிப்பு என்னத்தை காட்டுதுன்னா உயர்தர அமைப்புகள்னு சொல்லக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரி அதிகாரமிக்க பதவிகள் கிடைக்காது. இரண்டாம் நிலை அதிகாரமற்ற அரசு வேலைகள் வந்து கிடைக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை கூட கிடைக்குங்க. ஏன்னா எட்டாம் இடம் வந்து சுபத்துவமாக இருக்கிறதுனால நல்ல jathagam தான். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் வந்து அந்த 3 7 11 காம்பினேஷன்ல வந்து ஒரு பலன்களை சொன்னேன். இந்த ஜாதகத்தை நான் மெயினாக எடுத்தது ராகு திசையில தகப்பனை எப்படி அந்த பிரிய வச்சுது ஜோதிட ரீதியா. சிம்மத்தையும் சிம்மாதிபதியும் பாதிச்ச ராகு தசை ஆரம்பிச்சோடனே எப்படி தகப்பனை பிரிய வச்சுது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரண jathagam. அதை தான் இதை எடுத்துட்டு வந்தேன். ராகு திசை முடிஞ்சதுக்கு அப்புறம் வர்ற குரு திசைலாம் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ராசி அதிபதியா திசையை பரிவர்த்தனை அமைப்புகள், செவ்வாயோட பார்வைலாம் ஒரு பெருசாக கெடுக்காது. ராஜயோகாதிபதி பார்வை தான், குருமங்கள யோகமாக தான் அது செயல்படும் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து இந்த ஜாதக அமைப்பில் அடுத்தடுத்து நல்ல தசாபுத்திகள் நடக்கிறதுனால கட்டாயமாக ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கக்கூடிய நல்ல jathagam தான். மெயினாக இந்த ஜாதகத்தை உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டது வந்து ராகு திசையில சூரியனை பாதிச்ச ராகு என்ன மாதிரி பலன்களை கொடுப்பாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். வீடு கொடுத்தவன் ஆட்சிங்கிற வலுவில் இருக்காரு. உச்சங்கிற வலுவில் இருந்தால் சிறப்பாக இருக்கும். ஆட்சிங்கிற வலுவில் இருக்கிறதும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற ராகு தர்ம கர்மாதிபதிகள் தொடர்பை பெற்ற ராகு அடிவடிங்கிற இடத்துல இருக்கிற வீட்டை கெடுத்து பலன் செய்வார் அப்படிங்கிற அடிப்படையில் தகப்பனோட ஆயுள் பலத்துக்கு ஏற்ப இவரை சுப பிரிவா பிரிச்சிருக்கு. ராகு திசை முடியிற வரைக்கும் தகப்பன் கிட்ட போய் இவங்க சேர முடியாதுங்க, தள்ளி தான் இருப்பாரு. 8ஆம் இடம் சுபத்துவங்கிறதுனால பிறந்த ஊரை விட்டு தள்ளி இருக்கிற அமைப்புகள் எல்லாமே வருது. இவர் வந்து பிடிவாத குணத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இவர் வேலையை வந்து முயற்சி பண்ண சொல்லுங்க. இவரே வந்து கடுமையான பிடிவாதமான நபராக இருப்பார், எல்லா நல்ல வாய்ப்புகளும் இவரே தட்டி விடுவார் அப்படின்னு உண்மைதான் உண்மைதான் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அடிப்படையில் இந்த jathagam-த்தை பார்த்தோன்னே உங்க கூட வந்து நான் பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்பட்டேன். இதே மாதிரி இன்னொரு நாள் வந்து ஒரு நல்ல jathagam-த்தோட மீட் பண்றேன். ஓம் நமச்சிவாயா.